ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து, அதன் முதல் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பத்தாம் பத்தின் முதல் திருமொழி பதினெண் திருப்பதிகள் என்று அழைக்கப்படும். இந்த முதல் திருமொழியிலே பதினெட்டு திருப்பதிகளை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அதனாலே இது பதினெண் திருப்பதிகள் என்று வழங்கப்படும். அதிலே இன்றைக்கு ஆறாவது பாசுரம். முன்பாடலில் ஆழ்வார் தம்மை எம்பெருமான் அனுபவித்த திறத்தை நினைத்து குறிப்பிட்டார். அவனை அன்றி வேற்றுப்பயன் எதையும் நாடாத தம்மிடத்தில் அவன் கொண்டுள்ள மையலை குறிப்பிட வேண்டுமோ? அவன் வேற்றுப்பயனை விளைபவராகிய தேவருக்கும் கூட தன் மெய்நோவ கடலை கடந்து கடலை பாற்கடலை கடைந்து அமுதம் வழங்கியவன் அல்லனோ என்று இந்த பாடலில் குறிப்பிட்டு அருளுகிறார். வேற்றுப்பயனில் நாட்டமுள்ள தேவர்கள் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றிய பெரிய வள்ளன்மையுடைய எம்பெருமானை திருச்சேறையில் முன்னர் கண்டோம், இன்று திருக்குடந்தை திருத்தலத்தில் காணக்கடவோம் என்கிறார் இந்த பாசுரத்திலே. ஆக இந்த பாசுரத்திலே நெருநல் திருச்சேறையில் எம்பெருமானை வழிபட்டோம், இன்று திருக்குடந்தை திருத்தலத்திலே வழிபடுவோம் என்கிறார். தேவர்களுக்கு அமுதத்தை அடித்த அளித்த உபகாரகனை திருச்சேறையில் கண்டோம், இனி திருக்குடந்தையில் காணக்கடவோம் என்கிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்திலே. வானை ஆரமுதம் தந்த வள்ளலை, வானை ஆரமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேறையில் கண்டு போய், தேனை நீள்வயல் சேறையில் கண்டு போய் ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோவை அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. இதை கொண்டு கூட்டி எல்லா எல்லா விசேஷணங்களையும் ஒரு ஒன்றாக கூட்டி எம்பெருமானுக்கு சொல்லி செய்தால் இந்த பாசுரம் இப்படி அமையும். வானை ஆரமுதம் தந்த வள்ளலை தேனை ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை நீள்வயல் சேறையில் கண்டு போய், நெருநல் நீள்வயல் சேறையில் கண்டு போய் இன்று யாம் குழந்தை சென்று காண்டுமே என்று பொருள் கொள்ளலாம். வானை ஆர் என்றால் வானுலகத்தை இருப்பிடமாக உடையவர்கள் தேவர்கள். அவர்கள் அவர்களுக்காக அமுதம் தந்த வள்ளலை, பாற்கடலை கடைந்து அமுதத்தை கொடுத்த வள்ளல் வானை ஆர், வானையார் அல்லது வானார் அமுதம் தந்த வள்ளலை. தேனை தேன் போன்றவனை நீழ்வயல் சேரையில் கண்டு போய், திருச்சேறை திவ்ய தேசத்திலே கண்டு போய் ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை, குவலயாபீடம் என்னும் யானையை வாட்டி அருளிய அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே என்பதுதான் இன்றைய பாசுரம். இன்றைய பாசுரத்தில் திருச்சேரையும் திருக்குடந்தையும் மங்களாசாசனம் செய்யப்படுகின்றன. இந்த பாசுரத்திற்கான பதவுரை முதலிலே, வானை ஆர் அமுதம் தந்த வள்ளலை, தேவரில் தேவர் உலகத்தில் உள்ளவர்களுக்கு அரிய அமுதத்தை பாற்கடலை கடைந்து எடுத்த அமுதத்தை வழங்கிய வள்ளலாய், வானார் அமுதம் தந்த வள்ளலை, தேனை தேன் போன்று இனியனாகிய எம்பெருமானை நீழ்வயல் சேரையில் கண்டு போய், திருச்சேறை திருப்பதியில் முன்பு சேவித்து போய் இன்று ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை, குவலயாபீடத்தை கொன்று அடியாருக்கு அருளுபவனாய் நித்தியசூரிகளுக்கு தலைவனாகிய எம்பெருமானை, ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை, நித்தியசூரிகளுக்கு தலைவனான எம்பெருமானை யாம் குடந்தை சென்று காண்டும். நாம் திருக்குடந்தை திருத்தலத்திலே சென்று வழிபட கடவோம். கும்பகோணத்திலே சென்று சந்த சாரங்கபாணி பெருமாளை திருவண வணங்க கடவோம் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. வானுலகில் உள்ளவர்களுக்கு அமுதம் எடுத்து அளித்த வள்ளலும், தேன் போல இனியவனும், குவலயாபீடம் என்னும் யானையை கொன்றொழித்தவனும், நித்திய சூரிகளுக்கு தலைவனுமான பெருமானை எம்பெருமானை அடியோம் பரந்த வயல்களை உடைய திருச்சேறையில் வணங்கி அடுத்து திருக்குடந்தையில் சென்று காண்போம் என்கிறார் இந்த பாசுரத்தின் மூலமாக. தன்னை விரும்பாமல் தன்னை விரும்பாமல் பிரயோஜனாந்தரத்தை விரும்பினவர்களுக்கும் திருமேனியை பேணாமல் கடல் கடைந்து அமுதம் அளித்த பரம உதாரணனை திருச்சேறையிலே சேவித்தோம். அவர்கள் தேவர்களெல்லாம் வந்து அவர்களுக்கு என்ன தேவை, அவர்கள் சொத்தெல்லாம் போய்விட்டது. துர்வாச முனிவருடைய சாபத்தினாலே அவர்களுடைய செல்வமெல்லாம் அழிந்து விட்டது. அந்த செல்வமெல்லாம் பாற்கடலில் போய் சேர்ந்து விட்டது. அதை எடுத்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கும் அந்த பலமெல்லாம் போயிற்று. அதனாலே அமுதம் வேண்டும் என்பதற்காக வந்து முறையிட்டார்கள். எம்பெருமானை விரும்பி வரவில்லை அவர்கள். பிரயோஜனாந்தரத்தை விரும்பி தங்களுக்கு ஒரு உதவி வேண்டும் என்பதற்காக விரும்பி வந்தார்கள். அவர்களுக்காக கூட திருமேனி தன் திருமேனியை பேணாமல் கஷ்டப்பட்டு அந்த பாற்கடலை கடைந்து இவனே ஒரு இருபக்கமும் நின்று கீழிருந்து தாங்கி அந்த திருப்பாற்கடலை கடைந்தான். திருமேனி வேர்க்க வேர்க்க கடைந்தான். அப்படி கடைந்து கடல் கடைந்து அமுதம் எடுத்து தேவர்களுக்கு அளித்தான் அல்லவா, அந்த உதாரணன் அவனை திருச்சேரையிலே சேவித்தோம். இனி திருக்குடந்தையில் சேவிப்போம் என்கிறார். வானையார் வானுலகத்தை இருப்பிடமாக உடையவர் என்றபடி. ஆனை வாட்டி அருளும், ஆண் என்று என்பது எருதுக்கு பெயர். அதலால் அதனை வலியடக்கினவன் என்றும் உரைக்கலாம். நப்பின்னை பிராட்டியை அடைவதற்காக ஏழு எருதுகளை அடக்கினான் அல்லவா, அப்படி அந்த பொருளும் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக ஆனை என்ற வருகிற காரணத்தினாலே குவலயாபீடம் என்னும் யானையை அடக்கி அங்கு உள்ளவர்களுக்கு அருளியவன் என்று பொதுவாக பொருள் சொல். கம்சனாலே ஏவப்பட்ட அசுரர்களுள் அரிஷ்டன் என்பவன் எருது வடிவம் கொண்டு பசுக்களை முட்டி இடைச்சேரியை பயன்படுத்தி கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணனது திருவயிற்றின் மேல் கண் வைத்து கொம்புகளை நீட்டி பாய்ந்து வர கண்ணபிரான் அவனை கொம்புகளை பிடித்து அதனை அசைய ஒட்டாமல் செய்து தன் காலினால் அதன் வயிற்றிலே ஓர் இடி இடித்து அவன் கழுத்தை பிடித்து கசக்கி அவனுடைய கொம்புகளில் ஒன்றை பறித்து அதனாலேயே அந்த அரிஷ்டன் என்னும் அந்த எருது வடிவம் கொண்டு வந்த அரிஷ்டனை கொன்றான் என்ற வரலாறு அதை இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஆண் என் எருதுவை அடக்கினவன், ஆண் அடக்கியவன், அடக்கி அந்த ஆயர்பாடி சிறுவர்களை காத்தவன், அருளியவன் என்றும் பொருள் சொல்லலாம். நப்பின்னை பிராட்டியை மணம் முடிந்த கதை அது ஏற்கனவே இருக்கிறது. ஏழ்விடை செற்ற வரலாற்றையும் ஏற்கனவே பார்த்தோம். அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையனுடைய உரை. வானை ஆர் அமுதம் தந்த வள்ளலை தேனை, தேவருலகம் செய்ய வேண்டிய செயலை செய்ததாம்படி தேவர்களுக்கு அமுதத்தை வழங்கிய வள்ளலாய் தன்னை உகந்த அடியார்களுக்கு தானே இன்பமானவனை, நித்திய சூரிகளுக்கு தன்னை கொடுக்குமா போலே எனக்கு தன்னை தந்த உதவியாளனை, தேன் போன்ற இன்சுவை வடிவினனை, வானார் வானையார் அமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேரையில் கண்டு போய், முன் நீண்ட வயல்களையுடைய திருச்சேறை திருத்தலத்திலே சேவித்து, முன்னர் சேவித்து இன்று ஆனைவாட்டி அருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. குவலயாபீடத்தை கொன்று பிரம்மன் முதலியோர் குடியிருப்புக்கு தீங்கு வராமல் பாதுகாத்து அவர்களுக்கு தானே தலைவன் என்ற செய்தியை விளக்கிய எம்பெருமானை யாம் திருக்குடந்தை திருப்பதியிலே சென்று சேவிப்போமாக என்று இந்த பாசுர பொருளை வியாக்கியான சக்கரவர்த்தி உரைக்கிறார்.
பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். வானையார் அமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேரையில் கண்டு போய் ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே என்ற இந்த அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருச்சேறை எம்பெருமான் திருவடிகளே சரணம். திருக்குடந்தை எம்பெருமான் சாரங்கபாணி பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீவம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரக வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.